இது IN4NET-இன் சமூக பார்வை.
கரூர் NCC நகரை சேர்ந்தவர் babu. இவருடைய மகன் தன்வந்த் 4 வயதாகுது. ஒரு தனியார் பள்ளியில ப்ரீகேஜி வகுப்பு படிச்சிட்டு இருக்கிறாரு. காவிரி ஆற்றுல கரை புரண்டு ஓடக்கூடிய வெள்ளத்தை பாக்குறதுக்காக babu தன்னுடைய மனைவி soba மற்றும் மகன் தன்வந்த் எல்லாரோடையும் கார்ல namakkal மாவட்டம் மோகனூர் பக்கத்துல இருக்கக்கூடிய வாங்கல் ஆற்று பாலத்திற்கு போயிருக்கிறாங்க. காரை ஓரமா நிறுத்திட்டு வாங்கல் ஆற்று பகுதியில வெள்ளம் சீறி பாய்ந்து ஓடுறத பார்த்து மகிழ்ந்து இருக்கிறாங்க. கரை புரண்டு ஓடக்கூடிய வெள்ளத்தை selfie எடுக்கிறதுக்கு ஆசைப்பட்டு பாபுவை கையில தூக்கிட்டு ஒரு தடுப்பு சுவர் ஓரமா நின்னு ஒரு கையில selfie எடுத்திருக்கிறாரு, மற்றொரு கையில குழந்தைய வச்சிருந்திருக்கிறாரு. அப்போ குழந்தை தன்வந்த் திடீர்னு திமிரிட்டான். இதனால நிலை தடுமாறிய babu கையில இருந்த குழந்தைய விட்டுட்டாரு. அந்த குழந்தை ஆற்றுல விழுந்துருச்சு. இத பார்த்த babu மற்றும் soba கண்ணீர் விட்டு கதறி அழுதுருக்கிறாங்க. தங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடியவங்களை யாராவது காப்பாத்துங்கன்னு கெஞ்சிருக்காங்க. ஆனா வெள்ளம் அதிக அளவுல இருக்கிறதால யாரும் ஆற்றுல குதிக்கிறதுக்கு முன் வரவில்லை. மீட்பு படையினரும் தீயணைப்பு படையினரும் படகு மற்றும் பரிசல் மூலமா அந்த குழந்தைய தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. selfie மோகத்தால தன்னுடைய குழந்தையே பறி கொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கணவனும் மனைவியும் ரொம்பவே ஆழ்ந்த துக்கத்துல இருக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணங்களை நம்மளுடைய கமெண்ட் பகுதியில பதிவிடுங்க. IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க.